தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. படிப்பறிவு திறன் S A T. சமூக அறிவியல் எட்டாம் வகுப்பு வரலாறு. நான்கு. மக்களின் புரட்சி. இப்பாடப்பகுதியில் அடங்கியுள்ள முக்கிய பாடக்கருத்துகளை காண்போம். ஆயிரத்து ஐநூற்று இருபத்தொன்பதில் மதுரை நாயக்கர் விஸ்வநாதர் தனது அமைச்சர் அரியநாதருடன் கலந்தாலோசித்து பாளையக்காரர் முறையை ஏற்படுத்தினார். அதன்படி எழுபத்திரண்டு பாளையங்கள் பிரிக்கப்பட்டன. கிழக்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் கட்டபொம்மனின் கீழ் ஆட்சி செய்தனர். மேற்கு பாளையங்களில் இருந்த நாயக்கர்கள் பூலித்தேவன் கீழ் ஆட்சி செய்தனர். ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றிரண்டு கர்நாடக உடன்படிக்கையால் ஆங்கிலேயர் வரி வசூல் செய்யும் உரிமை பெற்றனர். இதனால் பாளையக்காரர் புரட்சி வெடித்தது. ஆங்கில ஆட்சியை எதிர்ப்பதில் தமிழகத்தின் முன்னோடி பூலித்தேவர். பூலித்தேவர் திருநெல்வேலிக்கு அருகே உள்ள நெற்கட்டும் செவல் பாளையத்தின் பாளையக்காரர். ஆங்கிலேயருடன் போரிட்டு அவர்களை முதலில் வென்ற இந்திய மன்னர் பூலித்தேவர். ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தேழில் பூலித்தேவர் கேப்டன் கேம்பெல்லால் தோற்கடிக்கப்பட்டார். கட்டபொம்மனின் முன்னோர்கள் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள். பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராகக் கொண்டு வீரபாண்டியபுரத்தை கட்டபொம்மன் ஆட்சி செய்தார். கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஊமைத்துரை, செவத்தையா. ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றெட்டில் கட்டபொம்மன் தனது அமைச்சர் சிவசுப்பிரமணியத்துடன் இராமநாதபுரம் கலெக்டர் ஜாக்சனைச் சந்தித்தார். கட்டபொம்மனைச் சரணடைய ஆணையிட்டவர் எட்வர்ட் கிளைவ். ஜாக்சனுக்கு பிறகு கலெக்டரானவர் லூசிங்டன். கட்டபொம்மன் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பதில் கயத்தாரில் தூக்கிலிடப்பட்டார். சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார். அவரது கணவர் முத்து வடுகநாதர். மகள் வெள்ளச்சி. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டு காளையார் கோயில் போரில் முத்து வடுகநாதர் இறந்தார். குயிலி ஆங்கிலேயரின் ஆயுதக் கிடங்கு மீது தற்கொலைப்படை தாக்குதலை நடத்தினார். மருது சகோதரர்களின் உதவியுடன் சிவகங்கையை கைப்பற்றி ராணியாக முடிசூட்டிக் கொண்டார் வேலுநாச்சியார். இந்தியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் வேலுநாச்சியார். தமிழகத்தின் வீரமங்கை, தென்னிந்தியாவின் ஜான்சிராணி என வேலுநாச்சியார் அழைக்கப்படுகிறார். பொன்னாத்தாள். மூக்கையா பழனியப்பனின் மகன்கள் மருது சகோதரர்கள். பெரிய மருது வெள்ளை மருது எனவும் சின்ன மருது சிவகங்கை சிங்கம் எனவும் அழைக்கப்பட்டனர்.
Colonel Agnew, Colonel Ince ஆகியோர் மருது சகோதரர்களுக்கு எதிராக படை நடத்திச் சென்றனர். ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றில் மருது சகோதரர்கள் திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டனர். ஆயிரத்து எண்ணூற்று ஒன்றில் இராமநாதபுரம் மாவட்டம் திருப்பத்தூரில் மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். தீரன் சின்னமலை சென்னிமலை அருகே உள்ள மேலப்பாளையத்தில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் தீர்த்தகிரி. இவர் கொங்கு நாட்டு பாளையக்காரர். தீரன் சின்னமலை பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறையில் பயிற்சி பெற்றவர். கொரில்லா முறையில் ஆங்கிலேய படையை தோற்கடித்தார். ஓடாநிலையில் கோட்டை ஒன்றை கட்டினார். சமையல்காரர் நல்லப்பனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐந்தில் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று ஒன்று கர்நாடக உடன்படிக்கையின்படி பாளையக்காரர் முறை நீக்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று ஆறில் வேலூர் கலகம் நடைபெற்றது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழில் முதல் இந்திய சுதந்திரப் போர் நடைபெற்றது. அக்னியூ தலைப்பாகையை வேலூர் சிப்பாய்கள் எதிர்த்தனர். வேலூர் சிப்பாய்கள் பதே ஹைதரை தங்கள் ஆட்சியாளராக அறிவித்தனர். வேலூர் கலகத்தை அடக்கியவர் கர்னல் கில்லெஸ்பி. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழாம் ஆண்டு புரட்சிக்கு வாரிசு இழப்புக் கொள்கை, துணைப்படை திட்டம் போன்றவை காரணமாயின. பசு மற்றும் பன்றியின் கொழுப்பு தடவப்பட்ட என்ஃபீல்டு ரக துப்பாக்கித் தோட்டாக்கள் உடனடி காரணமாயின. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழு மார்ச் இருபத்தொன்பதில் பாரக்பூரில் மங்கள் பாண்டே கொழுப்பு தடவப்பட்ட தோட்டாக்களை தொட மறுத்து உயரதிகாரியை சுட்டுக் கொன்றார். இந்திய சிப்பாய்கள் இரண்டாம் பகதூர் ஷாவை இந்தியாவின் பேரரசராக அறிவித்தனர். நிக்கல்சனால் சிப்பாய் கலகம் அடக்கப்பட்டு டெல்லி கைப்பற்றப்பட்டது. பகதூர் ஷா ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தெட்டில் விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியானது. கவர்னர் ஜெனரல் வைசிராய் எனப்பட்டார். இனி N M M S தேர்வில் கேட்கப்பட்ட வினா ஒன்றை காண்போம். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தேழில் இந்திய விடுதலைக்காக ஏற்பட்ட கலகத்தில் பங்கு பெற்ற தலைவர் மற்றும் கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரியை கண்டறிக. ஒன்று Nana Sahib, Sir Colin Campbell. இரண்டு கன்வர் சிங், ஜான் நிக்கல்சன். மூன்று லட்சுமிபாய், ஹென்றி லாரன்ஸ். நான்கு இரண்டாம் பகதூர் ஷா, வில்லியம் டைலர். விடை நானா சாஹிப், சர் காலின் கேம்பெல்.
அடுத்ததாக இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். வேலூர் கலகத்தின் விளைவாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர் யார்? ஒன்று அக்னியூ, இரண்டு காவெண்டிஷ், மூன்று கில்லெஸ்பி, நான்கு இன்ஸ். விடை காவெண்டிஷ். பீகாரில் நடைபெற்ற கலகத்தை அடக்கிய ஆங்கிலேய அதிகாரி யார்? ஒன்று டைலர், இரண்டு கேம்பெல், மூன்று லாரன்ஸ், நான்கு நிக்கல்சன். விடை டைலர். மேலும் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள முக்கிய வினாக்களை காண்போம். கட்டபொம்மனின் அமைச்சர் யார்? ஒன்று யூசுகான், இரண்டு கிருஷ்ணப்ப நாயக்கர், மூன்று சிவசுப்பிரமணியம், நான்கு அரியநாதர். விடை சிவசுப்பிரமணியம். சின்ன மருது ஆங்கிலேய படைக்கு எதிராக திரட்டிய வீரர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஒன்று இருபத்து மூவாயிரம், இரண்டு இருபத்திரண்டாயிரம், மூன்று இருபத்தையாயிரம், நான்கு இருபதாயிரம். விடை இருபதாயிரம். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.